மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
மாயன் மயன் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டே பேசி வருகின்றேன். நவ கிரகங்களினுடைய பெயர்ச்சி சொல்லுவாங்க, நாளும் கோளும் செய்வதை போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்று கூறுவார்கள். காரணம், இறைவனின் ஆட்சிக்கு உட்பட்டே கட்டளைக்கு உட்பட்டே நவ கிரகங்கள் இயங்குகின்றன. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையில் என்னை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசன்னத்தில் 3 கிரகங்களை நான் சிறப்பாக கருதுவேன். 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு தாக்கம். ஒன்று செவ்வாய் பெயர்ச்சி, இன்னொன்று கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி, அடுத்ததாக சனி பெயர்ச்சி. ஏன் குரு பெயர்ச்சி நான் சேர்ப்பதில்லை என்றால், குருவினுடைய பார்வை முழுமையாக எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. அப்படி கிடைத்தாலும் கூட மற்ற கிரகங்களுடைய பார்வையினால் அது தடுக்கப்படும், இல்லை திசை திருப்பப்படும். அதன் காரணமாக மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி, கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி 64 கலைகளுக்கு இவன் தான் அதிபதி. வண்டி வாகனம் அமையலுமா, வண்டி வாகனத்தில் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கா, அந்த விபத்திலிருந்து பிழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைகின்றதா என்றெல்லாம் சொல்லக்கூடியவன் தான் சுக்கிரன். ஆண்மையினுடைய வீரிய சக்திக்கு இவனே தலைவன், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இவனே தலைவன். இத்தனை காரகத்தன்மையுடைய சுக்கிரனை பற்றி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் குறுகிய காலமே இருந்தாலும் மாதா மாதம் இந்த கதை இவருடைய பயிற்சி தொடர்ந்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக நிதானமாக பொறுமையாக கேட்டிங்கன்னா வாழ்வில் ஏற்படக்கூடிய குடும்பம் தாங்க அந்த இல்லறம் நல்லறமாக நடப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை அமைத்துக் கொள்ளலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாயன் மயன் மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற ஒரு காரணம் அற்புதங்க. உங்களுக்கெல்லாம் நான் நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திங்கிற விஷ்ணுமாயனுடைய ஆசி மாயன் மயனில் இந்த சுக்கிரன் பேச்சு பார்க்கின்ற அனைவருக்கும் கிடைக்கணும். மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். காரணம், நான் திருத்தணியில் கட்டுகின்ற அந்த பாதஸ்ரீஸ்வரர் ஆலயம் நல்ல முறையில் அமைவதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதே ஒரு காரணம். முழுமையான அதனுடைய புண்ணியம் உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் சந்ததிக்கு, வம்சத்துக்கு கிடைக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கலத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 24/4/2020 பார்த்தீங்கன்னா மீனராசியிலிருந்து இரவு 11:44 மேஷராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதாவது மேஷராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில் மேஷத்திலிருந்து கலத்திரகாரகன் சுக்கிரனுடைய பகை கிரகம் என்று சொல்லக்கூடிய அவருக்கு, நமக்கு இல்லைங்க. சுக்கிரனை பொறுத்தவரை யாருக்கு பகை கிடையாதுங்க.
குரு வேண்டுமானால் பகையாக சுக்கிரனை நினைக்கலாம். அப்படியே அற்புதமான கிரகம் சுக்கிரன். சிவனுடைய அம்சம் பட்ட சிவனுடைய வடிவமே அவன் தானே. அப்படிப்பட்ட அந்த கலத்திரக்காரனுடைய சுக்கிரனுடைய இடமாகிய ரிஷபத்திற்கு அவர் வருகின்றார். அந்த நிலையில பார்த்தீங்கன்னா இவரு வந்து பார்த்தீங்கன்னா கலத்திரக்காரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மீனராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். குரு அங்கிருந்து இங்கு வருகின்றார், சுக்கிரன் இங்கிருந்து அங்கு போகின்றார். இருவரும் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒன்று சேர்கின்றார்கள். ஒரு அற்புதங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு என்று கூட தான் இந்த செய்வார். குரு சுக்கிரன் பெயர்ச்சியை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு என்று சொல்வார்கள். திரும்பவும் அவர்கள் வந்து அவருடைய இணைவு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தருகின்றது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு பெயர்ச்சிங்க. இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் போதே ரெண்டு பெயர்ச்சியை நாம் சந்திக்கிறோம். ஒன்று சுப பார்வை தரக்கூடிய, சகல பாவங்களையும் நீக்கக்கூடிய, எவன் பார்வைக்கு காத்திருந்தோமோ அவன் பார்வை தான் குரு பார்வை. அந்த குருவினுடைய பார்வை. அதே நேரத்தில் சுக்கிரனுடைய பெயர்ச்சி, கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அற்புதங்க. ஒரு மனிதன் போராடுறான், கஷ்டப்படுறான், கடன் வாங்குறான், கண்ணீர் சிந்துறான், அவமானப்படுகின்றான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட அவனுடைய எண்ணங்கள் எங்க இருக்கு? இல்லறம். அந்த இல்லறத்தை நல்லறமாக நடத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த கலத்திரகாரனாகிய சுக்கிரனுக்கு அவ்வளவு சிறப்பு. அப்படிப்பட்ட கலத்திரகாரகன் சுக்கிரன் அவருடைய பயிற்சி நடைபெறுகின்றது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 24 நாட்கள் குறுகிய காலமே ஆனாலும் கூட வாழ்வையே புரட்டி போட்டு விடுவான். அந்த வகையில பார்க்கும் பொழுது மேஷத்தை பொறுத்தவரை அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் எவ்வாறு இருக்கும் இந்த 24 நாட்கள் சுக்கிரனுடைய பயிற்சி என்பதை இப்ப பார்க்கலாம். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரி, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகத்தினுடைய தனிப்பட்ட பெயர்ச்சி மட்டுமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தந்து விடாது. அது நன்மை தர வேண்டுமானாலும், அது எதிர்மறையான ஒரு நிகழ்வை தர வேண்டுமானாலும், அதனுடைய முழுமையான நற்பலனை நாம் பெற வேண்டுமானாலும் மற்ற கிரகங்களுடைய ஒத்துழைப்பு தான் வேணும். இப்போ உதாரணமாக யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, நல்ல பேரும் புகழை கொடுத்தாலும் கர்மாவின் கர்த்தாவாகிய சனி பகவான் தான் அதை தடுக்கின்றார். கொடுத்து கெடுப்பவன் ராகு இல்லைங்க. அதை தடுக்கக்கூடியவனும் சூழ்நிலைக்கு தகுந்த மாற்றி திசை திருப்பவன் யாருன்னா சனி பகவான் தான். அந்த வகையில் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் மூணாம் பார்வையாக 11வது இடம் மூணாம் பார்வையாக சனியுடைய பார்வை இதுவரை மிகப்பெரிய தடையையும் தடங்களையும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்து சேர்த்தது. தவறான மனிதர்களுடைய தொடர்பு, அதன் காரணமாக சிலரெல்லாம் சிறைவாசம் செல்லுகின்ற சூழ்நிலை கூட அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி அற்புதம் என்றே சொல்லுவேன். சனியின் மூணாம் பார்வையுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கக்கூடிய ஒரு கவசம், ஒரு ரட்சகன் என்றுதான் நான் இந்த சுக்கிர பெயர்ச்சியை சொல்லுவேன். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரி, பட்ட துன்பத்திற்கும் வேதனைக்கும் துயரத்திற்கும் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இந்த சுக்கிர பெயர்ச்சி. கலத்திரக்காரர்கள் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்திற்கு செல்ல இருக்கின்றார். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைப்பதோடு அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை செவ்வாயோடு உங்களுக்கு அமைத்து தருகிறார். அது மட்டும் கிடையாதுங்க, எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எந்த காரியமாக இருந்தாலும் அதை வெற்றியை நோக்கி நகர்வதற்கு படாத பாடுபட்டீர்கள், எவ்வளவு பிரயாசப்பட்டீங்க, எவ்வளவு போராட்டி நீங்கள் முடிவில் தடங்களும் தடையும் தானே சந்தித்தீர்கள். இனி கவலைப்பட வேண்டாம். இனி உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல காலம் என்று சொல்வேன். பொற்காலம் என்று சொல்வதோடு ஒரு நல்ல யோக பலனை தரக்கூடிய நிலையில தான் கலத்திரக்காரர் சுக்கிரன் மேஷராசிக்கு இருக்கின்றார். கலத்திரக்காரர் சுக்கிரன் பலத்தினால இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்யோன்யம் பாதிக்கப்பட்டாலும் கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவர் ஒருவர் அந்யோன்யமாக அன்போடு பழுது ஒருவர் நிலையில் ஒருவர் அக்கறை செலுத்துகின்ற ஒரு நிலையை சுக்கிரன் தரப்போகின்றார். அவன் ஒருவனே கர்த்தாங்க. அது மட்டும் கிடையாது, சில கடுமையான நோயினால், இனம் புரியாத நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல தன்மையை தருவார். நான் சொன்னேன் அல்லவா, என்னை பொறுத்த வரைக்கும் 64 கலைக்கு இவன் தான் அதிபதி. அந்த வகையில் பார்க்கும்போது கலைத்துறையில், அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கை இருப்பவர்களுக்கு இந்த 24 நாட்கள் ஒரு பொன்னால் நன்னாள். வண்டி வாகனங்கள், புதிய வண்டி, பழைய வண்டி வாகனங்களை மாற்றி புதிய வண்டி வாகனங்களை வாங்குகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை அமைத்து தருவார். விரயங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழ்நிலையை ராகு தந்தாலும் கூட வழக்குகளிலுடைய சாதகமான தீர்ப்புகளை தரக்கூடிய ஒரு தன்மையை செவ்வாய் தரப்போகின்றார். ஆக 3 கிரகங்கள் அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த குரு பயிற்சி, இந்த குரு பகவானை பொறுத்தவரை அற்புதம் என்றே சொல்வேன். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் கலத்திரக்காரர்கள் சுக்கிரனும் துணை இருப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போகின்றீர்கள். அந்த மாற்றம் இல்லறம் தொழிலில் இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் வருமானம் பெற்று ஒரு நல்ல வருமானத்தில் இதுவரை இருந்து வந்த தடை நீங்கி நிம்மதியான ஒரு நிலை ஏற்படும். அதாவது செல்வத்திலையும் செல்வாக்கில் உயர்ந்த ஒரு மனிதனுடைய தொடர்பின் மூலமாக உங்கள் தொழிலையும் உங்கள் வாழ்க்கையும் நல்ல முறையில் புதுப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு அமையும். உடல்நலனை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக தான் இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலத்திரக்காரர்கள் சுக்கிரன் அற்புதம் லாபஸ்தானத்துக்கு செல்வதனால இதுவரை இருந்து வந்த மருத்துவ செலவெல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி தரும். நீதிமன்ற வழக்குகள் இருப்பினும் அது மனவேதனையை தந்தாலும் கூட அந்த நீதிமன்ற வழக்குகளுடைய தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். குறிப்பாக அரசியல்வாதிகளை பொறுத்தவரை சற்று கவனமாக இருக்கணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தலைமையில் தொங்குகின்ற ஒரு கத்தி போன்றதுதான். காரணம் என்னன்னா, நம்முடைய மனமோ உடலோ தவறான எண்ணங்களோ தவறான பாதையை நோக்கி பாயுமாயின் செல்லுமாயின் கடுமையான பாதிப்புகளை தந்து விடுவார். கலத்திரகாரகன் சுக்கிரன் ஒருவன் கவசமாக நின்று சனியின் மூணாம் பார்வையின் தாக்கத்திலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய நாள் இந்த Sukkiran Peayarchi 24 நாட்கள். அது மட்டும் கிடையாது, எந்த முயற்சியிலையும் ஒரு தடை, எந்த முயற்சியிலையும் ஒரு பிரச்சனை, அப்படிப்பட்ட சூழ்நிலை தடை நீங்கி பிரச்சனைகள் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு வாழ்வை மேஷராசிக்கு இந்த கலத்திரகாரர்கள் சுக்கிரன் இந்த 24 நாட்களுக்கு தரப்போகின்றார். ராகுவை பொறுத்த வரைக்கும் யோகக்காரன் தான். இருந்தாலும் அவன் தரக்கூடிய தோஷம் எதையெல்லாம் பாதிக்கும்? கணவன் மனைவிக்குள்ள உறவா இருக்கலாம், பேர் புகழுக்கு ஒரு அவப்பெயரோ வீண் பழி சொல்ல வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமையலாம், தவறான ஆசைகளை மனதில் தூண்டி அதன் காரணமாக தலைகுனிய வைத்து விடலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கலத்திரகாரகன் சுக்கிரனும் இந்த குரு பெயர்ச்சியில வருகின்ற குருவும் உங்களை காத்து நிற்பார்கள். கவலைப்பட வேண்டாம். இதுவரை கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பெற்றோருக்கு மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு எல்லாம் படிப்படியாக குறைந்து ஒரு நிம்மதியான ஒரு விஷயம். அதுதாங்க பெரிய விஷயம். இதுவரை பட்ட துயரம் சிந்திய கண்ணீருக்கு ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை கலத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். இதுவரைக்கும் பகைவர்கள், அதாவது நேராக வர எதிரி நம்ம சந்தித்தலாம், மறைமுக எதிரிகள் என்று சொல்லக்கூடிய சத்துருக்களை இனம் கொண்டு அவர்களே விலகி போவதற்கும் நாமே விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அவர் அமைத்து தருவார். மகான்களுடைய தரிசனம், அதாவது பூர்வ புண்ணிய இடங்கள் வலுவாக இருப்பதனால புண்ணியம் மிகுந்த ஆலயம் சென்று தரிசிப்பது போன்ற நிகழ்வுகளையாம் தருவார். ஒரு அருமை என்று சொல்வேன். இந்த சுக்கிரனுடைய பயிற்சியின் போதே குரு பயிற்சியும் வருவதனால 1க்கு 2 குருவினுடைய அருள் பெறுவதனால மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெறுவீர்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்திலே குரு, நமக்கு குருன்னா யாரு தெரியும்? தட்சிணாமூர்த்தி தானே தெரியும். தட்சிணாமூர்த்திக்கே குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி தான். அந்த பிரகஸ்பதி அவர் தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல, ஏன் உங்களுக்கும் எனக்கும் பிரகஸ்பதியே குரு. உலகின் முதல் முதலாக பிரகஸ்பதிக்கு 6 அடி உயரத்தில் அற்புத ஆலயம், குருவுக்கு கும்பாபிஷேகம் 1/5/2024. நீங்கள் அவசியம் அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்துக்கு வரணும். அது மட்டும் கிடையாதுங்க, சிவ விஷ்ணு புண்ணியம் என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுடைய அம்சம்தான் குருவின் வடிவம். மகாவிஷ்ணுவும் குருவின் வடிவமாக ஹயக்ரீவர் வடிவம் தாங்கி 4 வேதங்களையும் காத்து ரட்சித்த ஒரு பெருமான். பிள்ளைகளுக்கு கல்வியும் பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடியும் தீர்வதற்கான ஒரு அற்புத சக்தி தான் அகத்தியருக்கு லலிதா சகஸ்ரநாமத்தை தந்தவர் தான் ஹயக்ரீவர். அந்த 2 தெய்வங்களுக்கும் 2 குருமார்களுக்கும் கும்பாபிஷேகம். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரி, நீங்கள் அவசியம் வந்து கலந்து கொண்டு குருவின் அருளை முழுமையாக பெற வேண்டும்.